ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். பரிணாம வளர்ச்சியானது ஒரு நேரான திசையில் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்கிறது. எனவே தனிப்பட்ட ஆன்மாவானது ஆன்ம விழிப்புற்ற தெய்வீக மனிதனாக முழுமையாக வெளிப்படும் வரையில் இயற்கையின் மேன்மேலும் உயரிய வடிவங்களின் வாயிலாக மேல் நோக்கி முன்னேறுகிறது. இந்த இயற்கையான பரிணாம வளர்ச்சியின் மேல் பிரபஞ்சத்தின் தாக்கம் சுழற்சியின் அடிப்படையில் உள்ளது. அந்த சுழற்சி வட்டத்தின் ஏறுமுகத்தில் முதலாவதாக பொருள்சார் வளர்ச்சியும், அடுத்ததாக அறிவுசார் வளர்ச்சியும், பிறகு ஆன்மீக வளர்ச்சியும் உண்டாகின்றன. பின்னர் இறங்கு முகத்தில் வாழ்க்கையின் பொதுவான போக்கு அறிவுசார் தளத்திற்கும் பொருள்சார் தரத்திற்கும் மீண்டும் திரும்புகிறது. இவ்வாறாகவே இறைவனுடைய படைப்பு இடையறாது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல இன நடிகர்களாகிய நாம் காலமெனும் மேடையில் வாழ்க்கை எனும் நாடகத்தை திரும்ப திரும்ப நடித்து வருகின்றோம். இதன் நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாடகத்தில் நமது பங்குகளில் சிக்கிக் கொள்ளாமலும் அவற்றுடன் அடையாளப்படுத்திக் கொள்ளாமலும் நமது பாகங்களை நன்றாக நடிப்பதற்காகவே நாம் இங்கிருக்கிறோம். நாம் குறுகிய நோக்குடன் சுயநல கண்களுடன் பார்ப்பதால் வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவற்ற கருத்தை கொண்டுள்ளோம். இதற்கு பதிலாக நம்மால் இறைவனது கண்களின் மூலமாக மட்டும் காண முடிந்தால் ஆன்ம ஞானமாகிய அகக்கண்களை நாம் திறக்கும் பொழுது சர்வ வியாபக இறை பேரொளியை தரிசிக்கலாம். இப்பேரொளியினுள் கிறிஸ்துவின் உணர்வு நிலை அல்லது கிருஷ்ண உணர்வு நிலை அல்லது அண்ட சராச்சரம் எங்கும் நிறைந்துள்ள இறைவனுடைய தூய பிரதிபலிப்பு உள்ளது. எல்லையற்ற இந்த கிருஷ்ண உணர்வுதான் கூடஸ்த சைத்தன்யம், கடவுளின் பேரறிவும் பேரன்பும் ஆகும். இவை நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நமது ஆன்மாக்களின் மூடியுள்ள கண்ணிமைகளை திறக்கச் செய்து நமக்குள்ளேயே இருக்கும் இந்த பேரொழியை காண்பதே என்று நம்மை தூண்டுகிறது. அதன் மூலம் சகல அறியாமையும் வேற்றுமைகளும் மறைந்து விடுவதை நாம் காண்போம். தனது அகக்கண்ணை திறந்திருப்பவருக்கு எல்லாமே ஒன்றுதான். நானும் பரமபிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். பகவத்கீதை அத்தியாயம் 10 ஸ்லோகம் 11, ஸ்லோகம் 8, அத்தியாயம் 11 ஸ்லோகம் 7, 8.
அதுபோலவே கிருஷ்ணரும் அத்தகைய தெய்வீக ஒருமை நிலையிலிருந்துதான் உணர்ந்தார். சகலத்திற்கும் மூலாதாரம் நானே, எல்லா படைப்பும் என்னிடமிருந்தே வெளிப்படுகின்றன. சகல உலகங்களும் எனது மகா பிரபஞ்ச உடலில் ஒன்றுபட்டிருப்பதை காண்பாய். ஆனால் ஊனக்கண்ணால் நீ என்னை காண முடியாது. ஆதலால் தெய்வீக பார்வையை உனக்கு தருகிறேன். நமது உலக அனுபவங்களின் மாய திரிபுகளில் நாம் சிக்கிக் கொண்டிருக்கும் பிரச்சனைக்கு தீர்வு காணும் வழி இறைவனை அடிப்படை மெய்ப்பொருளாக காண்பதுதான். விண்மீன்கள், கோள்கள், தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் ஆகிய அனைத்தும் ஒரு அழகான பிரபஞ்ச நாடக மேடையில் ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட பாகத்தை நடிக்கும் வகையில் சுதந்திரமாக விடப்பட்டுள்ளனர். இந்த நாடகத்தின் கருத்தை புரிந்து கொள்பவர் ஒரு சில மனிதர்களே. ஏனென்றால் பலர் சற்று நிதானித்து அதை பற்றி ஆழ்ந்து சிந்திக்க நேரம் எடுத்துக்கொள்வதில்லை. அறிவொளி பெறாதவர்களுக்கு இந்த நாடகம் பெரும்பாலும் குழப்பம் நிறைந்ததாகவும் நியாயமற்றதாகவும் தோன்றுகிறது. இறைவன் வேண்டுமென்றே எல்லோரையும் ஏழையாகவோ அல்லது எல்லோரையும் செல்வந்தராகவோ உருவாக்கவில்லை. ஏனெனில் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருந்துவிட்டால் இந்த நாடகம் தொடர்ந்து நடக்க இயலாது. வேற்றுமைதான் இயற்கையின் அடித்தளம் மற்றும் அந்த வேற்றுமையை பராமரிப்பதற்கு சுய பரிணாமம் என்பது ஒரு வழிவகை ஆகும். காரண காரிய விதி மற்றும் செயல் எதிர்ச்செயல் மூலமாக நாம் இப்போது என்னவாக இருக்கிறோம், இனிமேல் என்னவாக இருப்போம் என்பதை நாமே உருவாக்கி கொள்கிறோம். மனிதன் இயற்கை ஆகிய இவ்விரண்டினாலும் உருவாக்கப்பட்ட இத்தகைய பல்வகை தன்மையின் விளைவையே பிரபஞ்ச நாடகமாக நாம் அனுபவிக்கிறோம். ஆனாலும் இந்த வேறுபாடுகளின் காரணமாக நாம் துன்பப்படுவதை இறைவன் விரும்பவில்லை. ஒருவர் தற்போது ஏற்று நடிக்கும் பாத்திரம் ஒரு அரசனோ ஒரு சேவகனோ அவர் அதை சிறப்பாக நடிக்க வேண்டும். ஆனால் இறைவனின் பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு ஆன்மாவாக அவர் ஒரு தற்காலிகமான வேடத்தை மட்டுமே நடித்து கொண்டிருப்பதை மறக்கக்கூடாது என்பதை நாம் அறிய வேண்டும் என இறைவன் விரும்புகிறான். எனவே நாம் சுத்தம் செய்பவர்களாக இருக்கிறோமா அல்லது பெரும் தேசங்களின் தலைவர்களாக இருக்கிறோமா என்பது முக்கியமில்லை. காலத்தின் மேடையில் வெறுமனே ஒரு கதாபாத்திரத்தை நாம் நடிக்கிறோம் என அறிந்தாலொழிய இந்த வெவ்வேறு இடங்களுடனும் வெவ்வேறு நிலைமைகளுடனும் அடையாளப்படுத்தி கொண்டுள்ள உணர்வு நிலையில் உள்ளார்ந்துள்ள இருமைகளினால் நாம் துன்புறுவோம். நாடக நடிகர்கள் தமது குறிப்பிட்ட கதாபாத்திரங்கள் தற்காலிக சித்தரிப்புகள்தான் என அறிந்து கொண்டு அவற்றை குறித்து புலம்புவதில்லை. மாறாக தமது முழு திறமையுடன் சிறப்பாக நடிக்கிறார்கள். இப்போது உங்களுக்கு புரிகிறதல்லவா? வாழ்க்கையை மிக தீவிரமாக எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் நாம் துன்பப்படுகிறோம்.
அனைத்திலும் வியாபித்துள்ள ஒரே பேருயிரை உணர்ந்தறியுங்கள். ஒப்பீட்டளவில் வேறுபாடுகள் இருப்பதை அறிந்து கொள்ளும் அதே சமயம் அனைத்திலும் ஒரே பேருயிர் வியாபித்திருப்பதை அறிவுபூர்வமாக மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் நாம் உணர வேண்டும். இறைவனின் மதம் ஒன்றே ஒன்றுதான். மதத்தின் வெவ்வேறு பெயர்களுக்கு அடிப்படையாக உள்ளது ஒரே பேருண்மைதான். நாம் அனைவரும் ஆன்மாக்கள். எல்லா ஆன்மாக்களும் ஒரே இறைவனின் ஒரு பகுதியே என்ற ஞானமாகிய ஆன்ம அனுபூதியை ஒருவர் பெற்றிருந்தால் ஒழிய இத்தகைய உலகளாவிய உணர்வு நிலையை எட்டுவது மிகவும் கடினம். ஒரே பெருங்கடலில் இருந்துதான் எல்லா பெரிய அலைகளும் சிறிய அலைகளும் எழுகின்றன. எனவே நாம் ஆன்மீக ரீதியில் சற்று விலகி நின்று ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு மதத்தையும் சார்பற்ற நிலையில் நோக்கும் பொழுது அனைத்தும் கடவுளால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என காணலாம். படைப்பின் எல்லா அலைகளையும் இவ்வாறு நாம் நோக்கும் வரை எப்போதும் வேறுபாடுகள் அவற்றுடன் சேர்ந்து வரும் தொல்லைகளுடனும் இன்னல்களுடனும் இருக்கவே செய்யும். இப்பூமியில் உள்ள எல்லா ஏற்ற தாழ்வுகளையும் பிரிவுகளையும் எந்த மனிதரும் எந்த இறை தூதரும் என்றைக்கும் ஒழிக்க முடியாது. ஆனால் இறை உணர்வு நிலையை நீங்கள் கொண்டிருந்தால் அப்போது இவ்வேறுபாடுகளை எல்லாம் மறைந்து போகும். அத்துடன் நீங்கள் சொல்வீர்கள், ஓ வாழ்க்கை இனிதே, மரணம் ஒரு கனவே, உன் கீதம் என்னுள் பாய்ந்தால் பின் இன்பம் இனிதே, துன்பம் ஒரு கனவே, உன் கீதம் என்னுள் பாய்ந்தால் பின் நலம் இனிதே, நோய் ஒரு கனவே, உன் கீதம் என்னுள் பாய்ந்தாள் பின் புகழ்ச்சி இனிதே, இகழ்ச்சி ஒரு கனவே, உன் கீதம் என்னுள் பாய்ந்தாள். இதுவே மிக உயர்ந்த தத்துவமாகும். எதற்கும் அஞ்சாதீர்கள். கடும் புயலில் அலைகளில் அலைகழிக்கப்படும் போதும் கூட நீங்கள் சமுத்திரத்தின் நெஞ்சத்தில் இருக்கின்றீர்கள். அடிப்படையில் உள்ள இறைவனுடைய ஆதார இருப்பின் உணர்வு நிலையை உறுதியாக எப்போதும் பற்றி கொண்டு இருங்கள். சரிசம மனதுடன் கூறுங்கள், நான் அச்சமற்றவன், நான் இறை அம்சத்தினால் உருவாக்கப்பட்டுள்ளேன், நான் பரம்பொருளின் பெருந்தீயின் ஒரு தீப்பொறி, நான் பேரண்ட சுடரின் ஓர் அணு, நான் மிக பரந்த பேரண்டமாகிய இறைவனின் உடலில் ஓர் உயிரணு, நான் எனது தெய்வீக தந்தையும் நானும் ஒன்றே. இறைவனை மறப்பதன் மூலம் அவனை வஞ்சித்தால் அனைத்தும் உங்களை வஞ்சிக்கும். ஆகவே இறைவனுடனான உங்களுடைய ஒன்றிய தன்மையை அனுபவிப்பதன் மூலமாக எல்லாவற்றுடனான உங்களுடைய ஒருமையை உணர்வதற்கான தருணம் இது. தியானத்தில் உங்களுடைய விரிவடைந்த உணர்வு நிலையின் பரந்த தன்மையில் இந்த ஒற்றுமை உணர்வை பயிற்சி செய்யுங்கள். இந்த முறையில் மிகவும் உறுதியாக இருங்கள். தியானத்தின் மௌனத்தில் புற உலகை அறவே மூடிவிடுங்கள். இல்லையேல் அவனுடைய படைப்பிலுள்ள முக்கியமற்றவை உங்கள் கவனத்தை இறைவனிடமிருந்து திசை திருப்பிவிடும். அந்த அக கோவிலை வேறெதையும் அணுக விடாதீர்கள்.
உங்களுடைய இதய கருவறையில் குடியிருக்க வேண்டியது ஒரே சக்தி, ஒரே ஆனந்தம், ஒரே அமைதி மட்டுமே இறைவன். உங்களின் புற வாழ்வும் சொல், சிந்தனை, செயல் ஆகியவற்றில் தூய்மையாக இருக்க வேண்டும். எல்லோரிடமும் அன்பு காட்டுங்கள். பாவிகளிலேயே மகா பாவி உங்களிடம் வந்தால் கூட அவனையும் ஒரு சகோதரனாக கருதுங்கள். இன்னும் விழிப்படையாத சகோதரனாக இருந்தாலும் அவனுக்கும் அன்பு காட்டுங்கள். யாருக்கும் தீங்கிழைக்க வேண்டாம். உங்களை தவிர வேறு எவரையும் மதிப்பீடு செய்ய வேண்டாம். எதிர்மறை மனோநிலைகளை ஒழித்து விடுங்கள். அவற்றை மிதித்து தவிடு பொடியாக்கவும். எனது குருநாதர் சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரர் என்னிடம் கூறுவது வழக்கம், நன்னடத்தையை கற்றுக்கொள்வாய், அது செயலாற்றுவதற்கு மிகவும் கடினமான ஒன்று. உங்களுடைய எல்லா செயல்களையும் இறை சித்தத்துடன் இசைந்துள்ள உங்களுடைய மனசாட்சியின் மூலமாக வழிநடத்த கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய உணர்ச்சி வேக உணர்வுகளாலும் உந்துதல்களாலும் அல்ல. முதன் முதலில் எனது குருதேவரை சந்தித்த போது அவர் கூறினார், உன்னை ஒழுங்குபடுத்த என்னை அனுமதி. என்னை ஒரு இயந்திரத்தனமான மனிதனாக, குருட்டுத்தனமாக பின்பற்றுபவனாக அவர் ஆக்கப் போகிறார் என்று அவர் பொருள்படவில்லை. அவர் கூறினார், தெய்வீக பார்வையை உனக்கு அளிப்பேன். எனது சித்தத்தை குருவின் சித்தத்துடன் இசைவித்த பொழுது அது வலிமை பெற்றது, விவேகத்தால் வழி நடத்தப்பட்டது. இறைவனின் சித்தம் ஞானத்தாலும் நீதியாலும் ஆளப்படுகிறது. இறைவனுடன் இசைந்திருப்பவர்கள் தற்போக்கான எண்ணம் மற்றும் பழக்கத்தின் ஆணைகளால் கட்டுப்படுத்தப்பட்டவர்கள் அல்ல. அவர்களின் சித்தம் இறைவனின் ஞானம் மற்றும் நீதியால் நெறிப்படுத்தப்பட்டுள்ளதால் அவர்கள் இறைவனின் சுதந்திரத்தில் வாழ்கிறார்கள். ஆகவே துவக்க நிலையிலுள்ள ஆன்ம சாதகன் இறைவனுடன் இசைந்திருப்பவர்களுடன் தனது சித்தத்தை இசைந்திருக்க செய்வது முக்கியமானதாகும். அத்தகைய கீழ்ப்படிதல் என்பது ஒருவரது சித்தத்தை மறுப்பதாகாது. ஞானத்துடன் இசைவிக்கப்படுவதற்கு பேராற்றலுள்ள இச்சா சக்தியை வளர்ப்பது தேவையாகிறது. நான் முன்பே பெற்றிருந்த எனது பழக்கங்களையும் உந்துதல்களையும் புறம் தள்ளிவிட்டு எனது குருநாதரின் அறிவுரைகளை ஏற்பதற்கு என்னுடைய சுய கட்டுப்பாடு முழுவதையும் பயன்படுத்த வேண்டியிருந்தது. எனது குருநாதர் தனது சீடரிடமிருந்து எதையும் கேட்டதில்லை. மாறாக அவரவரின் விருப்பத்திற்கேற்பவும் கிரகிக்கும் தன்மைக்கேற்பவும் ஒவ்வொருவரும் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டனர். அவரை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு பின்பற்றியதால் நான் என் மீது முழுமையான கட்டுப்பாடு பெற்றுவிட்டேன். அந்த சுதந்திரத்தை நானாக ஒருபோதும் முயன்று பெற்றிருக்கவே முடியாது.
உங்கள் மனோசக்தியை நீங்கள் நன்றாகவோ தவறாகவோ பயன்படுத்துவதன் மூலமாக அன்றி கடவுளாலும் சாத்தானாலும் வேறு எவராலும் உங்களை பாதிப்படைய செய்ய முடியாது. இறைவனை தேடுவதற்கு அவன் தந்துள்ள சுதந்திர விருப்பத்தை பயன்படுத்துங்கள். அப்போது நிச்சயம் சுதந்திரம் அடைவீர்கள். உங்களை ஊக்கமுற செய்வோர், உங்கள் விவேகத்தையும் இச்சா சக்தியையும் வலிமையூட்டுவோர் ஆகியோரது சிறந்த தோழமை உங்களை சூழ்ந்திருப்பது மிகவும் உயரிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். குப்பைக்கும் தேனுக்கும் இடையேயான வேறுபாட்டை ஈக்கள் காண்பதில்லை. ஒன்றிலிருந்து மற்றொன்றிற்கு தாவுகின்றன. ஆனால் தேனீயோ தேனின் இனிமையால் மட்டுமே கவரப்படுகிறது. இதை போலவே பகுத்தறியாமல் ஈக்களைப் போலவே சிலர் பொருள் ஆசையினால் அவை எவ்வளவு தூய்மையற்று இருந்தாலும் ஈர்க்கப்படுகின்றனர். ஒரு சிலர் எப்போதாவது ஒருமுறை இறைவன் மற்றும் தியானத்தால் ஈர்க்கப்படுவதாக உணர்கின்றனர். ஆனால் ஒரு சபலம் வந்தவுடனேயே மறுபடியும் உலக வாழ்க்கையினால் வசப்படுத்தப்படுகின்றனர். பக்தன் தேனியை போன்றவன். பக்தர்கள் அழகானதையும் பரிசுத்தமானதையும் மட்டுமே விரும்புகின்றனர். அவர்கள் நல்லதை மட்டுமே காண்கின்றனர், கேட்கின்றனர், முகர்கின்றனர், சுவைக்கின்றனர் மற்றும் தொடுகின்றனர். அவர்கள் நல்லதையே உணர்கின்றனர். அத்துடன் தியானத்தில் மிக இனிய அமுதமாகிய இறைவனின் சாநித்தியத்தையே என்றென்றும் நாடுகின்றனர். எல்லாவற்றையும் விட இறைவனிடம் நேர்மையாக இருங்கள். இறைவனது திருவாயால் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வதற்காக அக ஏற்பு திறன் மூலமாக நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது பணிவுடன் இருங்கள். இறைவனிடமிருந்து உங்களை விலக்கி வைக்கும் அனைத்தையும் நீங்கள் தூக்கி எறியுங்கள். உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. உங்கள் பாதையில் உள்ள எல்லா தடைகளையும் உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சியை தடுக்கும் எதனையும் அகற்றிவிடுங்கள். நேரம் இன்னும் இருக்கும் போதே தியானம் செய்யுங்கள். தியானம் செய்வதற்காக நீங்கள் அனைவரும் மிக உயரிய முயற்சி எடுப்பீர்கள் என நம்புகிறேன். கடவுளுக்கான உங்கள் தேடுதல் காத்திருக்க முடியாது. மற்ற எல்லாம் காத்திருக்கட்டும். ஆனால் கடவுளை உங்களுக்காக காத்திருக்க வைக்காதீர்கள். தாமதம் இனிமேலும் வேண்டாம். இல்லையேல் முதுமையும் வியாதியும் உங்களது வாழ்வை திடீரென முடித்துவிடும். நேரமும் வாய்ப்பும் இன்னும் இருக்கும்போதே தியானம் செய்யுங்கள். நேற்றைய நமது தியானத்தில் கிறிஸ்து என்னிடம் வந்தருளியதிலிருந்து அவரது இருப்பின் ஆனந்தத்தில் நான் உணர்கின்ற அவரது வாழும் சான்றினை நான் உங்களுக்கு அளித்து கொண்டிருக்கிறேன். இயேசு கிழக்கத்தியவர் என்பதால் அவரது கண்கள் கருமையாக இருந்தன என நான் எப்போதுமே எண்ணியிருந்தேன். நீல வண்ணத்தில் அவர் கண்களை சித்தரிக்கும் மேற்கத்திய கருத்தை நான் ஏற்றதில்லை. ஆனால் மிகவும் வியக்கும் வண்ணம் இந்த முறை அவரை நீல கண்களுடன் கண்டேன். அவை மிகவும் அழகாக இருந்தன.
அம்மாதிரியான கண்களை நான் கண்டதே இல்லை. நான் அவற்றை பார்த்து கொண்டிருக்கும் போதே அக்கண்கள் அதிசயிக்கும் வண்ணம் கருமையாக மாறிவிட்டன. கிறிஸ்துவின் குரல் ஒலித்தது. என்னை உருவ வடிவில் பார்க்க ஏன் விரும்புகிறாய்? என்னை எல்லையற்றவனாக காண்பாய். இறைவனுடன் ஒன்றிவிட்ட எல்லா மகான்களும் பூமியில் ஒருமுறை தாங்கள் பெற்றிருந்த வடிவத்தை மீண்டும் பெற வல்லமை படைத்தவர்கள். வெகு சிலரே தேவதைகள் மற்றும் சிறந்த குருமார்களுடைய எங்கும் நிலைத்த இருப்பை உணர்ந்து கொள்கின்றனர். ரேடியோ உங்களிடம் இருக்கும்போது ஆகாயத்தினூடே கடந்து செல்லும் பாடல்களை உங்களால் எவ்வாறு ஒத்திசைத்து கேட்க முடிகிறதோ அது போலவே நீங்கள் மட்டும் தியானம் செய்வீர்களாயின் பரவெளியின் ஆகாயத்திரைக்கு பின் மறைந்துள்ள மகான்களுடனும் ஒத்திசைந்திருப்பது சாத்தியமே. ஒரு சிறந்த மகான் உலகில் தோன்றுகையில் அவரது இருப்பு அவருடைய சீடர்களை மிகுந்த ஆனந்தத்துடன் நிரப்பி சக்திமயம் மன எழுச்சியையும் அளிக்கிறது. ஆனால் அவர் மறைவுக்கு பிறகு அந்த சீடர்களிடம் சுயமாக ஊக்குவிக்கும் ஆன்ம சக்தி இல்லாவிடில் அவர்கள் இழந்துவிட்டதாகவும் கைவிடப்பட்டதாகவும் உணர நேரலாம். இதனால் தான் தியானமும் தெய்வீக ஒத்திசைவும் தேவையாகின்றன. அதன் மூலம் சாதகர்கள் மன எழுச்சியுடனும் ஆனந்தத்துடனும் தம்மை தாமே எவ்வாறு செறிவூட்டிக் கொள்வது என அறிந்து கொள்ளலாம். ஆழ்ந்த தியானத்தின் மெய்மறந்த பரவச தொடர்பில் இறைவனது எல்லா அற்புதங்களும் வெளிப்படுத்தப்படும். இறைவனுடனான தொடர்பு என்பது உணர்வை மறந்த நிலை அல்ல, மெய் மறந்த பரவசமானது உணர்வு நிலையின் விழித்தெழுதல் ஆகும். அதனால் உடலின் வரம்புகளிலிருந்து சாசுவதத்தின் வரம்பற்ற நிலைக்கு விழிப்புணர்வு விரிவடைந்து அங்கிருந்து எல்லையற்றதான மகா சமுத்திரத்தில் சின்னஞ்சிறிய உயிர் குமிழி நடனமிட்டுக் கொண்டிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இறைவனின் கனவு திரைப்படத்தில் உங்களைப் போலவே நானும் ஒரு நடிகன் என நான் அறிவேன். ஒரு நாள் நாம் வாழ்க்கை திரையின் நடிகர்களாக இருப்பது முடிவுறும்போது நமது உருவங்கள் இறைவனின் சர்வ வியாபக பிரபஞ்ச ஒளி கற்றையின் இடையிடையே வெறும் நிழல் வடிவங்கள்தான் எனவும் வெளிப்படுத்தப்பட்டுள்ள அண்ட சராசரத்தில் உண்மையான ஒன்றே ஒன்று எல்லையற்ற கிருஷ்ண ஒளி மட்டுமே எனவும் நாம் உணர்ந்து கொள்வோம். மகிழ்ச்சியை ஏதாவது வழியில் நாடுபவர்களுக்கும் உண்மையாகவே அவர்கள் நாடுவது இறைவனை மட்டுமே என்பதை அறியாதவர்களுக்கும் இந்த சிந்தனையை நாம் பரப்புவோம். கிருஷ்ண தனது ஆன்மாவில் உணர்ந்த பேரின்பம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதும், இனி வரும் நாளில் நீங்கள் பிரவேசிக்கும் பொழுது அந்த என்றென்றும் புதிய ஆனந்தத்தை அனுதினமும் உங்களுடன் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதும் உங்களுக்கான எனது மிகச்சிறந்த பரிசு ஆகும். உங்களுடைய ஆன்மாவில் மீண்டும் மீண்டும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஓ இறைவா வருக, எனது அலட்சியம் எனும் மாசுகளை நீக்குவாயாக. ஓ எல்லையற்ற இறைவா, உனது தெய்வீக உணர்வு நிலையால் எனது உணர்வு நிலையை மூழ்கடிக்க செய்வாய். தொடரும். ஓம்.